Hi friends, welcome to Me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போது ஒரு சம்மருக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்ஷான ஒரு ஜூஸ் தாங்க செய்ய போகிறோம். ஃபேஷன் ஃப்ரூட்டு. இது நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த ஃபேஷன் ஃப்ரூட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நான் இது வந்து ரொம்ப நாளாகவே இந்த ஒரு மிக்சர் வந்து, அதாவது எப்படி சொல்கிறது, ஜூஸர் ஒன்று வாங்கணும் வாங்கணும்னு நினைப்பேங்க. அதுக்கப்புறம் கடை வரைக்கும் போயிடுவேன். ச்சே எதுக்கு தேவையில்லாமல் இப்படி ஒரு செலவு அப்படின்னுட்டு ரொம்ப பெரிய மனசாக விட்டுட்டு வந்துடுவேன். திடீர்னுட்டு என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு இதை ஒரு கிஃப்டாக கொடுக்கும்போது எனக்கு பயங்கர சர்ப்ரைஸு. ச்சே நம்ம நினச்சோம், ஆனால் நம்மளுக்கு அது கிஃப்டாக உண்மையாக வாங்க போவேன். அது விலை பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே இருக்குமா. சரி இதை போய் வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு அதை பழத்தாவே சாப்பிட்டு போயிடலாம், இதை போய் எதுக்கு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வந்துடுவேன். பட் மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்கும் இந்த மாதிரி ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நமக்கு என்ன தேவையோ அது கடவுள் நம்ம வேண்டான்னு சொல்லி தள்ளி விட்டால் கூட கடவுள் நமக்கு அதை தந்துருவாருன்றது இதாங்க எக்ஸாம்பிள். நான் வேணான்னு சொல்லி இருந்தாலும் எனக்காக வந்து அந்த ஜூஸர் வந்து கிஃப்டாக கிடச்சிது. இப்போ அந்த ஜூஸர் வச்சு தான் நான் இப்போ ஃபேஷன் ஃப்ரூட் வந்து ஜூஸ் போட போகிறேன். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ஃபேஷன் ஃப்ரூட்டை உள்ளே இருக்கிற இதெல்லாம் அடித்து அதில் போட்டு நல்லா அடிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் போட்டு போர்ட்டபிள் பிளெண்டர் தாங்க. சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுறது, ஹேண்ட் கேரி. நம்ம ட்ராவலுக்கெல்லாம் போகும்போது இதை எடுத்துகிட்டு போக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சார்ஜ் போட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இதுக்கு பின்னு பார்த்திங்கன்னா சி டைப் பின் தான், அதனால் பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு மொபைலுக்கு என்ன சார்ஜர் யூஸ் பண்ணுறோமோ அதே சார்ஜரே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா சீடு. அந்த சப்ஜா சீடை வந்து ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ ஃபேஷன் ஃப்ரூட்டோட இதெல்லாம் வந்து நல்லா பிளெண்ட் ஆகிட்டு இருக்குது. அடித்தாச்சு. கூடவே நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். நாட்டு சக்கரை நான் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை நம்ம வடிகட்டிடலாம். இதனால் கப்பு மாதிரி இருக்குங்க, அந்த கப்லேயே ஊற்றி நம்ம ஐஸ் போட்டு அப்படியே குடிச்சிடலாம் ஃப்ரெஷ்ஷாக. ஸோ ஹேண்ட்பேக்கில் நல்லா அழகாக ஹேண்டியாக கொண்டு போகலாங்க. ஸோ என்னென்னா 2 in 1. என்ன நம்ம மனசுக்கு பிடிச்ச மாடி தோட்டத்துலேருந்து பறித்த ஃபேஷன் ஃப்ரூட்டை வச்சு, அதாவது ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு இருந்த பிளெண்டரில் அந்த ஜூஸை போட்டு குடிக்கும்போது உண்மையாக டபுள் சந்தோஷமாக இருந்துச்சு. வெயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஜூஸ் குடிங்க, பழம் சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க, இளநி குடிங்க, மோர் குடிங்க, நொங்கு கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க, தர்பீஸ் பழம் நிறைய சாப்பிடுங்க, நீர் காய்கறிகளை நிறைய சேர்த்துக்கோங்க, நார்சத்து இருக்கிற காய்கறிகளை நிறைய சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்கங்க. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ சம்மர் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது டெய்லியும்லாம் சாப்பிட்றவங்களாம் நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருப்பீங்க. ஸோ அப்படி அவங்க வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு? ஸோ இந்த எம்மியான ஒரு ஜூஸு. ஸோ கூடவே நம்மளோட கார்டன்லேருந்து ஒரு மின்ட் லீஃபையும் பறித்து போட்டு ஐஸும் போட்டாச்சு. ஸோ சூப்பராக பேஷன் ஃப்ரூட் ஜூஸ் ரெடி.